நிறைய மனுஷர்களுக்கு இந்த மனசாட்சின்ற ஒன்று செத்து போயிட்டா இல்லைண்டா இருக்கா இல்லையாண்டே தெரிய மாட்டேங்குது. ஏன் தெரியுமா இது போல சொல்றேன்? 26 வயது இருக்கக்கூடிய ஒரு நபர் கொழும்புல கைது செய்யப்பட்டிருக்கார். அவர் செய்த குற்றம் என்ன தெரியுமா? அவரினுடைய காதலி என்று சொல்லப்படக்கூடிய 24 வயது இருக்கக்கூடிய ஒரு அழகான காதலி, அதாவது ஒரு அழகான பெண்ணை அவரே கையால காலால அடிச்சு துன்புறுத்தி, ஏன் தும்புத்தடியால கூட படு மோசமா அடிச்சு துன்புறுத்தி கொலை செய்திருக்கார் என்றதுதான் இந்த நபர் மீது வைக்கப்படுற குற்றச்சாட்டு. ஆனா அந்த குற்றத்தை இவர் மறுப்பு தெரிவிக்கல. யோசிச்சு பாருங்க, சொந்த காதலியவே அடிச்சு கொலையே செய்யறாங்கண்டா இந்த சமுதாயத்தை நினைச்சா எவ்வளவு பயமா இருக்குண்டு. இந்த விஷயத்தை ஏன் ஒரு காதலியவே அடிச்சு கொலை செய்யணும், அப்படி என்ன கோபம்? கட்டாயம் உங்களுக்கும் தோணும், எனக்கும் தோணும். இந்த விஷயத்தை நான் முழுமையா சொல்றேன். அதுக்கு முதல் நீங்க முழுமையா பார்த்ததுக்கு பிறகு நீங்க காதலிக்கிற நபர், காதலியோ காதலனோ யாரா இருந்தாலும் உங்களோட உயிருக்கு ஆபத்தான விஷயமான்றதை ஒரு நிமிஷம் யோசிச்சு கொள்ளுங்க. ஏன் தெரியுமா? அப்படி ஒரு மோசமான சமுதாயத்துல தான் நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கோம். இந்த சப்ஜெக்டுக்கு முதலாவது வருவோம். என்ன நடந்திருக்குன்னா, அந்த சம்பவம் கொழும்புல தான் அந்த சம்பவம் நடந்திருக்குது. நேற்றைய முன்தினத்துக்கு முன்தினத்துக்கு முன்தினம், அதாவது 26ஆம் தேதி தான் அந்த மோசமான சம்பவம் நடந்திருக்குது. இந்த நபர் குற்றவாளி என்று சொல்லப்படக்கூடிய அந்த காதலன், இவர் வந்து திருமணமாகி ஒரு நல்ல சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கையோண்டு வாழ்ந்து ஒரு குழந்தையும் பெற்றெடுத்திருக்கார். இவருக்கு ஒரு குழந்தையும் இருக்குது, ஒரு குழந்தையினுடைய அப்பா. என்ன நடந்திருக்குன்னா, அந்த குடும்பத்தில் அவருக்கு சில சிக்கல், சில பிரச்சனைகள் எல்லாம் ஏற்பட்டு அதுல இருந்து பிரிஞ்சிட்டு பிரிஞ்சு தனியா வாழ தொடங்கி இருக்கிறார். அதாவது குடும்பமாக இருக்கும் போது கூட இவருக்கு வந்து போதை பழக்கம், அதாவது ட்ரக்ஸ் பாவிக்கிற பழக்கம் இருக்குன்னு சொல்லப்படுது. ஆனாலும் அதன் பிறகு கடுமையாக பாவிக்க தொடங்கி இருக்கிறார். அதன் பிறகு என்ன நடந்திருக்கின்றால், தனியா வாழ தொடங்கி ஒரு பெண்ணை, அதாவது இந்த இறந்து போன அந்த காதலிய காதலிக்க தொடங்கி இருக்கிறார். காதலிச்சு காதலிச்சு அன்பு பாசம் என்னதான் இருந்தாலும் இவருக்கு முக்கியமா தேவைப்பட்ட விஷயம் என்னென்றால், போதைப் பொருள் பாவிக்கிறதுக்கு பணம் தேவை. அதுக்கு சரியான ஒரு நபரும் இவருக்கு தோஸ்து மாதிரி தேவை. ஆனா இவர் ஒரு பெண்ணை காதலிக்க தொடங்கி அந்த பெண்ணோட அன்பு பாசம் எல்லாம் செலுத்தினாலும் கடுமையா போதைப் பொருள் பாவிக்கிறது. அதனால பணம் வாங்குறது, இந்த போதைப் பொருள் பாவிக்கிறதுக்கு எவ்வளவு அந்த பெண்ணை பயன்படுத்த முடியுமோ பயன்படுத்திருக்கேன். அது மட்டும் இல்லாம காதல் என்ற பெயர்ல இந்த இறந்து போன காதலிய அவங்களையும் போதைப் பொருளை பாவிக்கிறதுக்கு வந்து பழக்கப்படுத்தி இருக்கேன். சோ அந்த போதைப் பொருள் பாவிக்கிறாங்கன்றது அந்த பெண்ணினுடைய காதலியினுடைய குடும்பத்துக்கு தெரிய வந்ததுக்கு பிற்பாடு பெரிய அடுக்குமாடி குடியிருப்புல தான் அவங்க இருந்து இருக்காங்க. சோ வீட்டை விட்டு வெளியேத்துறாங்க. யாரு? காதலியினுடைய குடும்பம் வந்து வீட்டுல இருந்து வெளியேற்றக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. ஏனென்றால் இந்த பெண் வந்து காதலி வந்து போதைப் பொருள் பாவிக்க தொடங்குறாங்க. அந்த குடியிருப்புலயே அப்பா அம்மாவோட பெற்றோரோட அந்த பெண் இல்லைன்றாலும் அதன் அருகிலேயே வந்து அந்த குடியிருப்புல வந்து தனியா இருக்க தொடங்குறாங்க. சோ காதலன் என்று சொல்லப்படக்கூடிய இந்த நபர் அங்க வர தொடங்குறார். கதைக்கிறது அதிகமாகுது, பழக்கமாகுது. சோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது. இந்த காதலியும் போதைப் பொருள் பாவிக்க தொடங்குறாங்க, காதலனும் பாவிக்கிறாங்க. சோ சந்தோஷமான காதல் இவங்களுக்கு பயணமாக இருந்தது. ஒரு கட்டத்துல ரெண்டு பேருமே பாவிக்க தொடங்கிட்டாங்க. அப்ப பணம் தேவை.
போதைப் பொருள் தேவை, நிதானம் இருக்காது, வாக்குவாதங்கள் வரும், சிக்கல் வரும், பிரச்சனை வரும். இப்படியே சிக்கலாகி சிக்கலாகி என்ன நடந்திருக்கின்றால் இவங்களுக்குள்ள வாக்குவாதம் அடிக்கடி வர தொடங்கி அந்த குடியிருப்புல மின் தூக்கி அறைன்ற ஒன்று இருக்குது. அங்க கடும் வாக்குவாதம் வந்து 26ஆம் தேதி, அதாவது நேற்றைய முன்தினத்துக்கு முன்தினம் 26ஆம் தேதி வாக்குவாதமாகி இந்த காதலன் என்ன செஞ்சிருக்கே என்றால் காதலிய அடிச்சு பட்டு மோசமா அடிச்சு கையால காலாலையெல்லாம் உதைச்சு பட்டு மோசமா நடந்து கொண்டு முடியாத கட்டத்துல தும்புத்தடியாலையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா படு மோசமா அடிச்சிருக்கேன். அடிச்சிட்டு தப்பிச்சு போயிட்டார். அந்த இடத்தை விட்டு அவர் தப்பிச்சு போயிட்டார். சோ போதைப் பொருள் பாவிச்சிருந்தாலும் அவருக்கு தெரிஞ்சிருக்குது, பாரதூரமான நடந்து கொண்டால் தப்பிச்சு போயிட்டார். அதன் பிறகு அந்த காதலி அங்க இருக்கக்கூடிய ஒரு கொங்கிரீட் பலகை ஒன்றுல கீழே விழுந்து அதுக்கு அடுத்த நாள், அதாவது இந்த சம்பவம் நடந்து அதுக்கு அடுத்த நாள் அங்க இருக்கிறவங்க பார்த்து, அங்க இருக்கிறவங்க அந்த காதலி அங்க விழுந்து கிடக்குறாங்க, அந்த பெண் விழுந்து கிடக்குறாங்கன்னு பார்த்து அதை தெரியப்படுத்த வேண்டிய அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தி போலீஸ் எல்லாம் வந்து பார்த்தா அந்த பெண் இது அவங்க வர்றதுக்கு முதலே உயிரிழந்துதான் இருக்கிறாங்க. சோ இதெல்லாம் செஞ்சு இதுக்கு பின்னுக்கு விசாரிக்க போகும்போதுதான் நான் இவ்வளவு நேரமும் சொன்ன விஷயம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து காவல்துறை விசாரணையில வந்து தெரிய வந்திருக்குது. நான் சொன்னது கொஞ்சம் விஷயம், இதை விட படு மோசமான விஷயங்கள் எல்லாம் இருக்குது. ஆனா இதனுடைய காரணம் என்ன, இதற்கு பின்னுக்கு இருந்த விஷயம் என்ன? போதைப் பொருள். பாருங்கள், நான் நிறைய தடவை சொல்லுவேன், இந்த ட்ரக்ஸ் பெண்கள் கூட பாவிக்க தொடங்கிட்டாங்க, பாடசாலைகளுக்குள்ளுக்கெல்லாம் வந்து வர தொடங்கிட்டு சொன்னா நீங்கள் சில நேரத்துக்கு நம்ப மாட்டீங்க. இதே மாதிரிக்கு இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு நபர் ஒருத்தர் கொழும்புல ஒரு முக்கியமான இடத்துல கைது செய்யப்பட்டிருக்கேன். விசேட ரகசிய தகவல் கிடைச்சி, அதுவும் ஒரு பெண் ஒருத்தவங்க போல இருக்குது. அங்க இந்த வாஷிங் மிஷின் உடுப்புகள் வந்து துவைக்கிற அந்த இயந்திரம் இருக்கு, அது உள்ளுக்கு 10 போதைப் பொருள் காட் வந்து கைப்பற்றப்பட்டிருக்குது. அது யாருக்கு அவங்க விற்பனை செய்யறாங்கன்னு பார்த்தா பள்ளிக்கூடம் போகக்கூடிய பிள்ளைகளை டார்கெட் பண்ணி தான் விற்பனை செய்யறாங்க. சோ அவங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க. நான் சில நேரத்துக்கு சொல்றேன், எல்லாரும் விளையாட்டை எடுத்துக்கொள்வீங்க, ஆனா உண்மையா நடக்கிற அவ்வளவு விஷயங்களையும் நான் சொல்றேன். ஏன் சொல்றேன்? விழிப்புணர்வாக கவனமாக உங்களோட பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. அது மட்டும் இல்ல, யாழ்ப்பாணத்துல ஒரு சிறைச்சாலை உள்ளுக்கு கூட பெண்கள் இருக்க முடியலன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? சிறைச்சாலை உள்ளுக்கே வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையான்னு யோசிக்கிற அளவுக்கு இருக்கு. ஏன் தெரியுமா? அங்க யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய சிறைச்சாலை உள்ளுக்கு ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு பெண் அதிகாரி, பெண் ஆபீசர் யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன் காவல்துறை நிலையத்துல 3 நபர்கள் மீது முறைப்பாடு கொடுத்திருக்காங்க. அதாவது அந்த பெண், முறைப்பாடு கொடுத்த பெண் யாழ்ப்பாணத்துல சிறைச்சாலை உள்ளுக்கு ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஆபீசர், ஒரு அதிகாரி, ஒரு ஊழியர் என்று வச்சுக்கொள்ளுங்கள். அங்க ஒர்க் பண்ணக்கூடிய இன்னும் 3 ஆண் ஊழியர்கள் மீது தான் வந்து முறைப்பாடு கொடுத்திருக்காங்க. ஏன் கொடுத்திருக்காங்கடா, இவங்கள் மீது அங்க சிறைச்சாலை உள்ளுக்கு தவறா நடந்து கொள்றது, சொறி சேட்டை செய்யறது, கிட்டத்தட்ட சொல்ல போனா மோசமான இந்த காமம் சம்பந்தப்பட்ட விளையாட்டுகளை வந்து விளையாடுறது, இதுதான் விஷயம். சோ முடியாத கட்டத்துல சொல்லி பார்த்திருக்கிறாங்க, மேனேஜ் பண்றதுக்கு ட்ரை பண்ணிருக்காங்க, முடியல. முடியாத கட்டத்துல போலீஸ்ல போய் முறைப்பாடு கொடுத்திருக்காங்க. அந்த முறைப்பாட்டுல 2 நபர்களை வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை வந்து போலீஸ் வந்து விசாரிச்சிருக்காங்க. இன்னும் ஒரு நபரை வந்து நான் நினைக்கிறேன் திங்கட்கிழமை என்னமோ விசாரிக்க போறாங்க. சோ பாருங்கள், ஒரு தவறு பண்ணுனா அதுக்கான குற்றம் வந்து நாங்கள் வந்து தண்டனை அனுபவிக்கிற இடம் தான் சிறைச்சாலை. ஆனா சிறைச்சாலையில நிறைய கைதிகள் வந்து குற்றம் செய்யக்கூடிய நபர்கள் எல்லாம் இருப்பாங்க, செய்தவங்க இருப்பாங்க. அவங்கள வந்து சரியான முறையில வந்து பாக்குறதுக்கு தான் அந்த ஊழியர்கள் இருப்பாங்க. அது உள்ளுக்கே ஒரு பெண் அதிகாரிக்கு வந்து பாலியல் ரீதியா மோசமான தொந்தரவு பண்றாங்கன்னா இவங்களெல்லாம் எங்க கொண்டு போய் திருத்துறது? அப்ப இவங்களை எங்க கொண்டு போய் போடுறது? எப்படியான ஒரு மனுஷன் யோசிச்சு பாருங்க. இந்த கடவுளே, சில நேரத்துல இந்த நடக்கிற விஷயங்களை எல்லாம் பார்த்தா கதைக்கும் போது எனக்கு படு மோசமா தலையே சுத்து. உண்மை அப்படி இருக்கும். என்ன சமுதாயம் ஐயா, என்ன? அதுக்காக நான் 100க்கு 100% நான் தவறு பண்ணல, நான் 100க்கு 100% நல்லவன் என்று சொல்ல வரல. ஆனா மனசாட்சின்னு ஒன்று கொஞ்சமாவது இருக்கணுமனே, கொஞ்சமாவது இருக்கணுமனே. ஆனா அதுல இன்னொரு விஷயம், அந்த யாழ்ப்பாணத்துல இருக்கிற சிறைச்சாலைகள்ல இருக்கக்கூடிய அந்த முறைப்பாடு கொடுத்த பெண் வந்து ஒரு சிங்கள பெண். அந்த தவறு செய்தாங்கன்ற குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற 3 அதிகாரிகள் இருக்காங்க, அவர்களும் ஒரு சிங்கள நபர்கள் தான். சோ இதெல்லாம் பார்க்கக்குள்ள யோசிக்கக்குள்ள என்னத்தை சொல்றதுன்னு. ஆனால் கடும் கவனமாக இருங்க. பாருங்க, இந்த போதைப் பொருள் என்ற விஷயத்தால ஒரு காதலியவே காதலன் வந்து பாருங்க, காதலிய வந்து காதலனே கொலை செய்திருக்கேன். இதெல்லாம் பார்க்கக்குள்ள இந்த சம்பவம் கொழும்புல நடந்திருக்குது அப்படின்றதுக்காக நாங்கள் கடந்து போக முடியாது. இது எல்லா இடத்துலயுமே இந்த போதை பொருள் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எல்லா இடத்துலயுமே ஊடுருவி பரவி போயிருக்குது. அதனால இது தொடக்கத்துல வந்து இதை வந்து ஒருத்தவங்க பாவிக்கிறாங்கன்னா தொடக்கத்துல நிறுத்தினா கட்டுப்படுத்தலாம். இல்லண்டா இதை கட்டுப்படுத்தவும் முடியாது. அதை பாவிக்கிறது உங்களோட பிள்ளைகளாக இருந்தால், நண்பர்களாக இருந்தால், சொந்தங்களாக இருந்தால், உங்களோட மனைவியாக இருந்தால், கணவனாக இருந்தால், யாராக இருக்கிறாங்கன்னு தெரியாது. அதை பாவிச்சாங்கண்டா தொடக்கத்துல அதை கட்டுப்படுத்தலண்டால் மறுபடியும் அதுல இருந்து காப்பாற்ற முடியாது. அதனால நான் என்ன சொல்ல வரேன் என்றால், இன்றைக்கு பாருங்க, இந்த போதைப் பொருள் என்ற ஒரு விஷயத்தாலே காதலன் தன்னுடைய காதலியவே அடிச்சு துன்புறுத்தி கொலை செய்திருக்கேன். அவர் வேணும் என்று திட்டமிட்டு கொலை செய்யணும் என்று செய்திருக்க மாட்டார் கட்டாயம். ஆனால் ஏன் அந்த சம்பவம் நடந்திருக்கும் என்றால் அவருக்கே அவர் தெரியாது. அதை பாவிச்சா ஒரு வெறுப்பு வரும், ஒரு கோபம் வரும், ஒரு சிக்கல் ஒன்று வரும். அதனால நான் சொல்ல வர்றது என்றால், இளம் பிள்ளைகளே கடும் கவனமாக இருங்க. இந்த போதைப் பொருள் என்ற ஒரு விஷயத்தை வந்து பாவிச்சிட்டீங்கன்னா அதுல இருந்து மறுபடியும் மீண்டும் வர முடியாது. அதை தொட்டா அந்த வாழ்க்கைன்றது ஒரு தவறான விஷயம். அதை நான் உங்களுக்கு சுருக்கமா சொல்லணும் என்றால், அன்பு, பண்பு, சிறந்த வாழ்க்கை, அழகான வாழ்க்கை, அழகான தொழில், அழகான குடும்பம், இது போல இருக்கிற எண்ணங்கள் எப்படி மாறும் என்றால், வெறுப்பு, கோபம், ஒரு சிக்கலான வாழ்க்கை, நரகலான வாழ்க்கை, ஒரு தோல்வியான வாழ்க்கை, இந்த மாதிரியான எண்ணங்கள், இந்த மாதிரியான சூழ்நிலை வரும். அதனால கடும் கவனமாக இருங்க சொந்தங்களே. நன்றி.